ரொம்ப நாள் கழிச்சு நீயா நானா ஷோ பார்த்தேன். அந்த ஷோலோடைய கண்டென்ட் என்னன்னா, படிக்கிற பையங்க படிச்சுட்டு பார்ட் டைமாக வேலைக்கு போகிறாங்க. அந்த பசங்க ஒரு பக்கம், அந்த பசங்களுடைய பெற்றோர்கள் மறுபக்கம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷோ தான் பெரிய ஹைலைட் ஷோவாக இப்போ வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, பையங்க வந்து படித்து முடிச்சுட்டு பார்ட் டைமாக தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காண்டி வேலைக்கு போகிறாங்க. அந்த பையங்களுடைய கதையை கேட்கும்போது நம்மளே ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதில் ஒரு பையன், கோவில்பட்டியை சேர்ந்த ஒரு பையன் வந்து,
நான் பழக்கடையில் வேலை பார்க்கேன் சார்.
ம்.
அது போக வெயிட்டு தூக்கணும் சார். பழம் மூட்டையை தூக்கணும் சார்.
ஆ.
ஒரு மூட்டை 10 கிலோ இருக்கும் சார். தோள் பெயின் ரொம்ப இருக்கும் சார்.
தன்னுடைய வீட்டு கஷ்டத்துக்காக சாயங்காலம் 5:30லேருந்து 10 மணி வரைக்கும் ஒரு பழக்கடையில் வேலை பார்ப்பான் போல. பழக்கடையில் என்ன மாதிரி வேலை இருக்கும்னா, பழங்கள் வந்து லோடு இறங்கின பழங்களை தூக்கிட்டு போய் உள்ளே வைக்கிறது, இந்த மாதிரி வந்து எல்லா வேலையும் பார்ப்பான் போல. அதுக்கு மேலே பழத்தை வந்து கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி வேலை 5:30 to 10 மணி வரைக்கும். 10 மணிக்கு அப்புறம் பஸ்ஸை விட்டுட்டான்னா அவங்க ஊருக்கு நடந்தே போவான் போல அந்த பையன். இப்படி வந்து தன்னுடைய அம்மா கஷ்டத்துக்காகவும் தன்னுடைய அப்பா கஷ்டத்துக்காகவும் அந்த பையன் அந்த வேலையை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி அந்த ஷோவில் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறான். நம்மளுக்கும் அந்த எமோஷ்னலாக பார்க்க நம்மளும் அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வருது. இப்படி ஒரு சீனுக்கு அப்புறம் அந்த ஷோ லான்ச் ஆகி அரை மணி நேரத்தில் தளபதி விஜய் வந்து கோயில்பட்டின அந்த கட்சி, அதாவது டிவிகே கட்சியுடைய செயலாளர், அந்த கோயில்பட்டியோட செயலாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து அந்த ஃபேமிலிக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி விஜய் ஃபோன் போட்டு அந்த பையன்கிட்ட பேசியிருக்காரு. இந்த மாதிரி 3 வருஷத்துக்கு நீ என்ன வேலைக்கும் போக வேண்டாம், உன்னுடைய படிப்பு செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இப்போ உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இப்போ நம்மளுடைய நிர்வாகிகள் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. 25,000 ரூபா அக்கௌண்ட்லேயும் போட்டிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது போக அவங்க அம்மாவுக்கு குறுக்கு, அதாவது பேக் பெயின் அதிகமாக இருக்கனால அதுக்காக அவங்க வீட்டுக்கு தேவையான மெத்தை இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஷோ லான்ச் ஆகி அரை மணி நேரத்தில் அந்த கஷ்டப்படக்கூடிய பையங்க வீட்டுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையிலே கடவுள். நிறைய பேர் சொல்லுவாங்க பப்ளிசிட்டிக்காக பண்றாங்க அப்படின்னு. இந்த விஷயத்த பப்ளிசிட்டி பண்றதுல தப்பே கிடையாது. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து பெரிய ஸ்டார், இவங்க பண்றதை பார்த்து இவங்களுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், இவங்களுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பண்ணணும்னு முன்னேறி வருவாங்க. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய ஸ்டார்களும் இந்த மாதிரி பசங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. நானே இந்த எபிசோடு எப்படி பார்த்தேன் அப்படின்னா, நியூஸ்ல எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, தளபதி விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு பையனுக்கு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த எபிசோட பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போய் பார்த்தேன். இதே மாதிரி எத்தனை பேரோ அந்த எபிசோடை பார்க்கறதுக்கு இந்த ஒரு பப்ளிசிட்டி தேவைப்படுது. இல்லைன்னா இந்த எபிசோடு வந்ததும் தெரியாது, போனதும் தெரிஞ்சிருக்காது, ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் இப்படி அரை மணி நேரத்தில் விஜய் செய்யக்கூடிய அந்த நல்ல விஷயத்தினால எல்லாத்துக்கும் இந்த எபிசோடை பார்க்கணும், அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. நம்மளுக்கு வசதி இல்லாதவங்களால பண்ண முடியலைன்னா கூட ஒரு லெவலில் இருக்கிறவங்களால இந்த மாதிரி பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ண முடியும். அதுக்கு இந்த பப்ளிசிட்டி கண்டிப்பாக தேவைதான். நிறைய நெகட்டிவிட்டி வரும், அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இந்த எபிசோடில் அந்த ஒரு பையன் மட்டும் அவனுடைய கஷ்டத்தை சொல்லலை, சொன்ன நிறைய பசங்க அவங்களுடைய கஷ்டத்தை கேட்கும்போது நம்மள அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வருது. ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா கூட தான் வாழ்ந்துட்டு வரான். அவங்க அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க போல. அவங்க தாத்தா தான் வளர்த்திட்டு வராரு. அது மட்டும் கிடையாது, அவங்க தாத்தாவுக்கு 2 ஆப்ரேஷன் கிட்னில பண்ணியிருக்காங்களாம். அவங்க தாத்தாக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா நான் என்ன செய்வேன், நான் எப்படி வாழ்வேன்னு சொல்லி இந்த பையன் அழுகும்போது நம்மள அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வருது. அந்த மாதிரி பசங்களை பார்க்கும்போது சார் நம்மளாம் வாழ்க்கையில என்ன கஷ்டப்பட்டிருக்கோம், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுக்குங்க. நம்மளால முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். நீங்கள் இன்னும் அந்த எபிசோடை பார்க்கல அப்படின்னா போய் செக் பண்ணி பாருங்க. அந்த எபிசோடில் சொன்ன அத்தனை கதைகளும் நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு நடந்துச்சோ நடக்கலையோ, ஆனால் இவ்வளோ பெரிய கஷ்டங்களெல்லாம் தாண்டி இத்தனை பசங்க வாழ்க்கையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சியை தளராமல் பண்ணி வெற்றி அடைவதற்கான பாதையை நோக்கி போங்க. எந்த இடத்துலையும் தடங்களை வரத்தான் செய்யும். அந்த தடங்களை தாண்டி போய் வெற்றி அடையணும். அதுதான் உங்களோட கோலு. இந்த ஒரு பசங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவியை உங்களால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த ஏரியா பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா போய் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த பசங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் கண் முன்னாடி எத்தனையோ பசங்க இருப்பாங்க. அந்த பசங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அந்த உதவி பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். ஏன் உங்களால் இப்போ படிப்பு சொல்லித்தர முடியும் இலவசமாக அப்படின்னா அந்த பையனை கூப்பிட்டு ஒரு 2 நாள் கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு என்னென்ன வழிமுறை சொல்ல முடியுமோ சொல்லி அவங்கள ஒரு நல்ல வழியில தேர்ந்தெடுத்து அனுப்புனா கூட அதுவே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பண்ண பெரிய உதவியாக இருக்கும். நீயா நானால வந்து அத்தனை பசங்களுடைய வாழ்க்கை வரலாறை கேட்டதுக்கப்புறம் உங்கள் சைடில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பையங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியே பண்ணுங்க. நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் ஒரு நல்ல பொசிஷன் இருக்கீங்க அப்படின்னா அந்த பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ கஷ்டங்கள்லாம் தாண்டி வந்தாலும் நீங்கள் பண்ண ஒரு உதவினால அவங்க குடும்பமே மாறும். அப்படி மாறுச்சு அப்படின்னா அவங்க கண்ணில் இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீரும் அவங்க சொல்லக்கூடிய நன்றிலையும் அவங்களோட வழி என்ன அப்படிங்கிறது உங்களால் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட முடியும். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நிறையா பேர்த்துக்கு பார்க்க வைங்க.